நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எனக்கு மரணத்தை குறித்து எந்த அச்சமும் இல்லை. இறைவனிடத்தில் கிடைக்கும் சொர்க்கம்தான் இலக்கு. மரண தருவாயில் மருத்துவமனையில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு தற்போது குணமாகி இறை கடமைகளை செய்து வரும் 85 வயது சகோதரி புது வாழ்க்கை வாழுவதாக தெரிவித்துள்ளார். இங்கிலாந்து நாட்டில் பிரமாண்டோ பகுதியில் வசித்து வந்தவர் 85 வயது நிறைந்த மரியம் கிறிஸ்துவ மதத்தில் இருந்தவர். திடீரென சில மாதங்களுக்கு முன்னர் உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். கணவன் மறைந்து சில வருடங்கள் ஆகிறது. குழந்தைகளும் இல்லை. பணிப்பெண் மட்டும் அவர்கள் இல்லத்தில் இருக்கிறார். சொத்து அதிகம் இருப்பதால் பராமரிப்புக்கு ஆட்கள் இருந்து உள்ளார்கள். அப்போது மருத்துவர்கள் அவரது பணியாட்களிடத்தில் மரியம் அவர்களுக்கு வயதாகிவிட்டது, அதனால் மூச்சு திணறல் உள்ளது, உயிர் பிழைக்க வாய்ப்பு இல்லை. அவரது பணம் அதிகம் இருப்பதால் அவர் உயிரோடு இருக்கும் சில நாட்களுக்கு மருத்துவம் செய்யலாம் என கூறி அவருக்கு மேலோட்டமாக சிகிச்சை கொடுத்து அவருக்கு முஸ்லிம் மருத்துவ பணியாள் ஒருவரை நியமித்து உள்ளனர். அந்த மருத்துவ பணிப்பெண் சகோதரி தினமும் மரியம் அவர்களை கவனித்து இடையே மரியம் அவர்கள் ரெஸ்ட் எடுக்கும் நேரத்தில் இந்த சகோதரி திருக்குர்ஆன் படிப்பார். அப்போது மரியம் அவர்கள் ஒரு நாள் அந்த முஸ்லிம் சகோதரியிடத்தில் உங்கள் இஸ்லாத்தில் மரணத்தை குறித்து என்ன சொல்லுறது என்று கேட்கும்போது, இறை நம்பிக்கையாளர்களுக்கு இந்த உலகம் வெறும் சோதனை களம்தான். மரணத்திற்கு பின்னர் மறுமையில் இறைவன் மிகப்பெரிய வாழ்க்கையை வைத்துள்ளான். அதுதான் முஸ்லிம்களுக்கு இலக்கு என்று கூறியுள்ளார். இதற்கு இடையில் திருக்குர்ஆனை வாங்கி சில நேரங்களில் மரியம் அவர்கள் படித்து உள்ளார். ஒரு நாள் மூச்சு திணறல் அதிகமாகி உள்ளது. அப்போது மருத்துவர்கள் மருத்துவ சிகிச்சை கொடுத்து கொண்டு இருக்கும் போது வயதான மரியம் அவர்கள் அந்த முஸ்லிம் பணிப்பெண்ணை வரச் சொல்லி மருத்துவர்களிடத்தில் கூறியுள்ளார். அங்கு வந்த உடனேதான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டுள்ளார் என கூறியுள்ளார். அந்த பெண் மரணத்தை கண்டு அஞ்சிய நிலையில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வது பயந்ததை போல் ஆகிவிடும் என கூறியுள்ளார். இறைவன் தன்னை மன்னித்து விடுவார், எனக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என கூறி சத்திய கலிமாவை சொல்லி உள்ளார். மருத்துவர்கள் சிகிச்சை இன்னொரு பக்கம், அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட புத்துணர்ச்சியில் மரியம் நலமாகி உடல்நிலை சீராகி குணமடைந்து உள்ளார். அல்ஹம்துலில்லா. தற்போது 85 வயதில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு ரமலான் நேரத்தில் நோன்பு வைத்து தொழுது ஆரோக்கியமாக வாழ்வதாகவும், தான் புதிய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டுள்ளேன், இப்போது எனக்கு மரணத்தை குறித்து எந்த அச்சமுமே இல்லை, இறைவனிடத்தில் கிடைக்கும் சொர்க்கம்தான் இலக்கு என கூறியுள்ளார். இதனை இங்கிலாந்து இஸ்லாமிக் அப்சார்ட் என்ற வலைத்தள நிறுவனம் அந்த மூதாட்டின் வாழ்க்கை குறித்து அறிந்து பேட்டியெடுத்து பதிவு செய்து உள்ளனர். நீங்கள் எங்கிருந்த போதிலும் உங்களை மரணம் வந்தடைந்தே தீரும். நீங்கள் மிகவும் உறுதியாக கட்டப்பட்ட கோட்டைகள் இருந்தாலும் சரியே. இந்த திருக்குர்ஆன் வசனத்தில் மரணம் குறித்து தெளிவாக இறைவன் கூறுகிறான்.
திருக்குர்ஆன் வசனத்தில் இன்னொரு இடத்தில் மரணத்தைக் கண்டு அஞ்சிய நிலையில் பாவ மன்னிப்பு தேடி அவர்கள் இறைவனை ஏற்றுக்கொண்டால் அவர்கள் இறை நிராகரிக்கப்பட்டவர்களாக மரணிப்பதாக அல்லாஹ் கூறுகிறான். ஆனாலும் நீயத் என்பதற்குத்தான் கூலி. இந்த சகோதரி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் கொண்டு உள்ளார். மரணம் குறித்து அச்சப்படவில்லை. இறைவனும் அவருக்கான வாழ்க்கை என்பதை நீட்டித்து மரணம் நேரம் அது இல்லைதான், நாடியோருக்கு இஸ்லாம் கிடைக்கிறது என்பது உறுதியாகிறது. இதில் நமக்கான படிப்பினைகளை பற்றி இருக்கும் காலங்களில் இறை கடமைகளை செய்து ஈமானை வழிபடுத்துவோம் இன்ஷா அல்லாஹ்.